பதின் பருவத்தில் அறிமுகமாம், கை கூடுமாம், வாயை கொடுத்து வாங்கிக் கட்டிய வைரமுத்து. kanimozhiயை புகழ்வதாக நினைத்து கவிதை எழுதிய வைரமுத்து அந்த கவிதையில் இடம்பெற்ற வரிகள் மூலம் இப்போது சமூக வலைதளங்களில் கடும் விமர்சனத்தை பெற்று வருகின்றது. kanimozhi புகைப்படத்தை பகிர்ந்து வைரமுத்து குறிப்பிட்டதாவது: ஒரு பெரும் பெருமை வாய்த்திருக்கிறது kanimozhi கருணாநிதிக்கு. நாடாளுமன்றங்களின் குழு தலைவராய் திமுக அவரை தேர்ந்துள்ளது. கலைஞர் திருமகள், கவிஞர், முதலமைச்சரின் தங்கை, பகுத்தறிவாளர் என்ற பிறவி பெருமைகளை தாண்டி மாதர் குலத்துக்கு மகுடம் என்றுதான் இந்திய அரசியல் இதை கணக்கிட்டு கழிக்கும். kanimozhiயின் பதின் பருவத்தில் கலைஞர்தான் எனக்கு அறிமுகம் செய்தார். காற்றோடு உரையாடும் பூவை போன்ற மென்மையும் கல்லுறுதி போன்ற சொல்லுறுதியும் சிங்கத்தின் இருதயமும் kanimozhiயின் தீராத குணங்கள். kanimozhiயை அமைச்சராக்கவில்லையா என்று கலைஞரை ஒருமுறை கேட்டேன். காலம் வரட்டும் என்றார். இப்போது ஒரு காலம் அருகில் வந்து நழுவியிருக்கிறது. ஐந்தாண்டுகளில் ஆகலாம் அல்லது அதற்கு முன்பே கூட காலம் கை சேரலாம். கனவு மெய்ப்பட வாழ்த்துகிறேன் என குறிப்பிட்டுள்ளார் வைரமுத்து. இங்கு வைரமுத்து மேம்போக்காக kanimozhiயை வாழ்த்தியது போன்று கவிதை இருந்தாலும் kanimozhiயின் கனவு ஐந்தாண்டுகள் கழித்து கைகூடலாம் அல்லது அதற்கு முன்பே கைகூடலாம் என கூறியதன் மூலம் பாஜக ஆட்சி எப்போது வேண்டுமானாலும் கவிழும் என குறிப்பிட்டிருக்கிறார் வைரமுத்து. இதைத்தான் பாஜகவினர் பலரும் கடுமையாக விமர்சனம் செய்து வருகின்றனர். குறிப்பாக திராவிட பாடலாசிரியரே, உங்களுக்கு பாஜக ஆட்சி கவிழும் என்ற ஆசை இருக்கலாம், அது நடக்காது. ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் தமிழகத்தில் திமுக ஆட்சி இருக்காது. பின்பு பாருங்கள், அப்போது உங்கள் மீது சின்மயி கொடுத்த புகார் குறித்து விசாரிக்கப்படும். அப்போது இதே போன்று பதின்பருவ கவிதை எழுத தயாராக இருங்கள் என பாஜகவினரும் நெட்டிசன்களும் கடுமையாக வைரமுத்துவை விமர்சனம் செய்து வருகின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.
நான் முன்பே கூறியிருந்தேன், என் ஒவ்வொரு நொடியும் தேசத்திற்கானதென்று. என்னுடைய ஒவ்வொரு நொடியும் உங்களுக்காகவே. நான் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் உங்களுக்காகவே இருக்கின்றேன். நாம் அனைவரும் ஒன்றிணைந்து நம்முடைய நாட்டை முன்னேற்ற வேண்டும். மீண்டும் ஒரு முறை நீங்கள் அனைவரும் என் மீது காட்டிய நம்பிக்கையானது, உங்கள் அன்பை கொடுத்தீர்கள். மேலும் நீங்கள் உங்கள் ஆதரவையும் கொடுத்தீர்கள். நான் உண்மையாகவே நம்புகின்றேன், இந்திய ஜனநாயகத்தின் மிகப்பெரிய பலம் இது என்று. நான் எனது நன்றியை எவ்வளவு தெரிவித்தாலும் அது போதுமானதாகவே இருக்காது. மேலும் உங்கள் உங்களுடைய நம்பிக்கைகளையும் எதிர்பார்ப்புகளையும் நிறைவேற்ற கடினமாக உழைப்பேன் என்று உறுதியளிக்கின்றேன்.